உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர் எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாரு சொல்லிப்பாரு நீ சொல்லி சொல்லிப்பார் வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை

உனக்கு ஒரு உலகத் தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்துக்குட்டி கத்துக்குட்டி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் வெயிலே போடும் பார்த்தது கூட கிடையாது மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு பைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆழ்த்த பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உள்ளூர உனக்கே இவ்வளவு துமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய கூடிய மக்களுக்கு எவ்வளவு துமிர்